வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல சிவலிங்கம் வந்து வீட்டில் வந்து முறைப்படி எப்படி பிரதிஷ்டை பண்றது, அது எந்த திசை பார்த்து வைக்கிறது, இந்த ஆவுடை எந்த திசையில வைக்கணும், இந்த சிவலிங்கத்தை வந்துட்டு எந்த திசையில வைக்கணும், இதெல்லாம் பார்க்க போறவங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே வந்து சிவலிங்கம் வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குங்க. என்னோட வீட்டில் வந்து நான் ஒரு 17 வருஷமா வந்துட்டு சிவலிங்கம் வச்சிருக்கேங்க. என்னோட ஆரம்ப கால வீடியோல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சிவலிங்கம் வீட்டில் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா குட்டி சிவலிங்கம் தான், ரொம்ப பெரிய சிவலிங்கம்லாம் இல்லை. ரொம்ப ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம குட்டியா வச்சிருக்கோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நல்லதுங்க. பெரிய சிவலிங்கம்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. அது முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கல்லுல செஞ்ச சிவலிங்கம் வச்சிருப்பாங்க. கல்லுல செஞ்ச சிவலிங்கம் எக்காரணத்தை கொண்டு வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு வந்துட்டு தெய்வீக சக்தி எக்கச்சக்கமா இருக்கும். அது வந்து கோவில்ல மட்டும்தான் இருக்கக்கூடியது. இந்த கல்லுல இருக்கக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னு சொன்னா கோவில்ல மட்டும்தான் வச்சு வழிபாடு பண்ணணும். அதுக்கு வந்துட்டு ஆகம விதிப்படி ஒவ்வொரு பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணணுங்க. நம்ம வீட்டுல வச்சு அதெல்லாம் பண்ண முடியாது, வீட்டுல வச்சு பண்ணவும் கூடாது. அதனால பாருங்க, கல்லுல செஞ்ச சிவலிங்கம் எக்காரணத்தை கொண்டு வாங்கவே வாங்காதீங்க. நம்ம வந்துட்டு அதாவது பீங்கான்ல எல்லாம் வச்சிருப்பாங்க, கண்ணாடியில வச்சிருப்பாங்க, இது மாதிரி பித்தளையில வச்சிருப்பாங்க, மற்ற எதுல வேணாலும் நீங்க வாங்கலாங்க. ஆனா பாருங்க, இந்த கல்லுல ஆன கல் இருக்கு இல்லையா, கல்லுல செஞ்ச சிவலிங்கம் மட்டும் கட்டாயமா வந்துட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணாதீங்க. நீங்க சிவலிங்கம் வாங்கிட்டு வந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன சிவலிங்கமா பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இது வந்துட்டு பித்தளை சிவலிங்கம், இது மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள வாங்கினது. பெரும்பாலும் பாருங்க, நான் வந்துட்டு என்னோட சாமி அறையில இருக்கக்கூடிய, பூஜை அறையில இருக்கக்கூடிய போட்டோஸ், சிலைகள் இது எல்லாமே பாருங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இப்ப கடைகள் இல்லைங்க. அந்த கடை வந்துட்டு குன்னத்தூர் சத்திரம்னு சொல்லிட்டு பக்கத்திலே, கோவிலுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா புதுமண்டபம் அங்க வந்து மாத்திட்டாங்க. அங்க இப்ப வந்துட்டு அந்த கோவிலுக்குள்ள இருந்த கடைகள் எல்லாம் அங்க இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இந்த போட்டோஸ், இந்த சிலைகள்லாம் வாங்கும்போது கோயிலுக்குள்ள உள்ள கடைகள்ல தான் இந்த எல்லாமே வாங்கியிருக்கேங்க. என்கிட்ட இருக்கிற போட்டோஸ்ல ஒரு சில போட்டோஸ் தவிர மற்ற எல்லாமே எந்த கோயிலுக்கு போனாலும் கோவில்கள்ல ஒரு போட்டோ வாங்கிட்டு வந்துருவேங்க. இப்ப சிவலிங்கம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடும். வாங்கிட்டு வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா நாம வந்துட்டு பூஜை அறையில வந்து வச்சிடணுங்க. அப்படியே நம்ம வாங்கிட்டு வரோம் இல்லையா, அப்படியே பூஜை அறையில வச்சிடணும். வச்சுட்டு மறுநாள் காலையில நம்ம வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துல வந்துட்டு பிரதிஷ்டை பண்றது ரொம்ப நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல இந்த சிவலிங்கத்தையும் நந்தியை சேர்ந்து தாங்க வாங்கணும், தனித்தனியா வாங்கக்கூடாது. சேர்ந்த மாதிரி வாங்கிக்கணும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சிவலிங்கத்துக்கு உயரத்துக்கு சரியான அளவுல வந்துட்டு பார்த்து வாங்கிக்கணுங்க. அதோட பெருசாவும் வாங்கக்கூடாது, சின்னதாகவும் வாங்கக்கூடாது. இப்ப நீங்க இந்த நந்தி பாத்தீங்கன்னு சொன்னா கரெக்டா அந்த சிவலிங்கத்துக்கும் அந்த நந்திக்கும் கரெக்டான அளவுல இருக்கும். அது உயரத்துல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா அது மாதிரி வந்துட்டு ஒரே அளவுள்ள சிவலிங்கமும் நந்தியும் பார்த்து வாங்கிக்கணுங்க. வாங்கிட்டு வந்துட்டு பூஜை அறையில வச்சிடணும். மறுநாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாளை காலுக்கெல்லாம் நம்ம வந்து குளிச்சு முடிச்சிடணுங்க. குளிச்சு முடிச்சுட்டு நம்ம பூஜை அறையில இந்த சிவலிங்கம் புதுசாக வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, நந்தி ரெண்டுமே எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நம்ம கிச்சனில் இருக்க பைப்பில் தண்ணி திறந்து விட்டு கழுவலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு தண்ணி ஊற்றி அபிஷேகம் கூட பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிடணும். கழுவிட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு நம்ம பூஜை அறையில எங்கே நம்ம மற்ற சாமியெல்லாம் வைக்க போகிறோமோ அங்கே போயிட்டு கிழக்கு பார்த்து வைக்கணுங்க. இப்போ நான் வச்சிருக்கதே பாருங்க, கிழக்கு பார்த்து தான். என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த சிவலிங்கத்தை வந்து எந்த மாதிரி வைக்கிறது, எப்படி வந்து இந்த ஆவுடை இருக்கு இல்லையா, இந்த ஆவுடை வந்துட்டு எந்த சைடு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருந்தாங்க. இந்த ஆவுடை வந்துட்டு நம்ம கிழக்கு பக்கம் வைக்கிறோம் இல்லையா, சிவலிங்கம் வந்து கிழக்கு பார்த்து வைக்கிறோம், கிழக்கு பார்த்து வைக்கிறோம். இப்போ வந்துட்டு நான் மேற்கு பக்கம் வச்சிருக்கேன், கிழக்கு பார்த்து வச்சிருக்கேன். நம்ம பூஜை அறையில இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த நந்தி இருக்கு இல்லையா, நந்தி வந்துட்டு மேற்கு பார்த்து இருக்கணும். நம்மளோட சிவபெருமான் வந்துட்டு கிழக்கு பார்த்து இருக்காருன்னா இவங்க வந்துட்டு நந்தி கரெக்டா வந்துட்டு நேருக்கு நேரா இருக்கணும், சிவலிங்கத்துக்கு நேருக்கு நேரா இருக்கணும். இந்த ஆவுடை வந்துட்டு வடக்கு பக்கம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. வந்துட்டு நம்ம இப்படி வச்சோம் அப்படின்னு சொன்னாலே கிழக்கு பார்த்து சிவலிங்கத்தை வச்சுட்டு இந்த நந்தியை வந்துட்டு மேற்கு பார்த்து இந்த Sivan ஐ பார்த்து நம்ம வச்சுட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாலே இந்த ஆவுடை வந்துட்டு வடக்கு பக்கம் வந்துடும். இந்த மாதிரி பொசிஷன்ல தாங்க வைக்கணும். தினமுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்துட்டு தினமுமே அபிஷேகம் வந்துட்டு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெரிய அபிஷேகம்லாம் இல்லைங்க. நீங்க காலைல குளிக்கிறீங்களா, குளிச்சுட்டு மற்ற தெய்வங்களுக்கா விளக்கேத்தி பூஜை பண்ணுவீங்களா, அதே மாதிரி இந்த Sivan உம் இந்த நந்தியும் எடுத்துட்டு போய் குழாயில, நம்ம கிச்சன்ல குழா இருக்கும் இல்லையா, அந்த குழாயில தண்ணியை திறந்து விட்டு இந்த சிவலிங்கத்துக்கு மேல வந்து தண்ணியை காட்டணுங்க. தண்ணியிலேயே வந்துட்டு அப்படியே அபிஷேகம் பண்ணணும். அந்த குழாயை திறந்து விட்டுட்டு நந்திக்கும் Sivan உக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு சந்தனங்குமம் தொட்டு வச்சுட்டு நம்ம மற்ற சாமிகளோட சேர்த்து சாமி கும்பிட்டுக்கிட்டு மற்ற சாமிகளுக்கெல்லாம் நம்ம வந்து நைவேத்தியம் போல அதே மாதிரி இவருக்கும் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு ஒரு நைவேத்தியத்தை எல்லா சாமிகளுக்கும் சேர்த்து வச்சுறது நல்லதுங்க. புதுசாக வாங்கிட்டு வர்றப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு பொங்கல் சின்னதாக ஒரு பானையில ஒரு பொங்கல் வச்சுட்டு நம்ம சாமிக்கு வந்து நைவேத்தியம் காட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முறைப்படி உங்களுக்கு மற்ற அபிஷேகம்லாம் பண்ண முடியும்னு தெரிஞ்சா பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நீங்க வந்துட்டு தண்ணீர் அபிஷேகம் பண்ணாலே போதும். முறைப்படி செய்ய தெரியல அப்படின்னு சொன்னா பிரதோஷ நாட்கள்ல செய்ய தெரிஞ்சா செய்யுங்க, செய்ய தெரியல அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து நீங்க செய்ய வேண்டாம். நீங்க தண்ணீர் அபிஷேகம் மட்டும் பண்ணிட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு ஏதாவது பூ எடுத்து வச்சுட்டு நீங்க வந்துட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. பெருசாலாம் நீங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனா வந்துட்டு தண்ணீர் அபிஷேகம் தினமுமே பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பாத்துக்கங்களேன். நீங்க ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு பண்ணுங்க, அது வந்து கட்டாயமா நடக்குங்க. அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா சிவபெருமான் வந்துட்டு அபிஷேக பிரியர். அதனால பாருங்க, நீங்க வந்துட்டு தினமுமே அந்த தண்ணீர்ல வந்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு மிக மிக உயர்ந்ததுங்க. தண்ணீர் அபிஷேகம் தெய்வங்களுக்கு பண்றது அவ்வளவு உயர்ந்தது. நீங்க வாங்கிட்டு வர்றீங்க, வாங்கிட்டு வந்துட்டு பூஜை அறையில வச்சிடுறீங்க சிவலிங்கத்தை நந்தியவும். மறுநாள் காலையில அதிகாலையில எந்திரிச்சு உங்களோட நட்சத்திரத்துக்கோ உங்களுக்கு நல்ல நேரமா இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. நீங்க காலண்டர்ல பாத்தீங்கன்னாலும் தெரியும், அன்னைக்கு வந்துட்டு உங்க நட்சத்திரம் போட்டு சந்திராஷ்டமம் இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்துட்டு நீங்க உடனே வந்துட்டு பிரதிஷ்டை பண்ண தேவையில்லை. நீங்க உங்களுக்கு நல்ல நாளா பார்த்து உங்களோட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு நல்ல சந்திராஷ்டமம் உங்கள் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துட்டு நீங்கள் வந்து வீட்டில் பூஜை அறையில் பிரதிஷ்டை பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து தினம் வந்துட்டு தண்ணீரில் அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் தொட்டு வச்சு ஏதாச்சும் நைவேத்தியம் வச்சு பூ வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. இப்போ வந்துட்டு உங்களோட சந்தேகங்கள்லாம் வந்துட்டு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கிழக்கு பார்த்து தான் வைக்கணும். பெரும்பாலும் கோவில்களில் சிவலிங்கம் வந்துட்டு கிழக்கு பார்த்து தான் இருப்பாங்க. கிழக்கு பார்த்து வச்சுட்டு இந்த ஆவுடை வந்துட்டு வடக்கு பார்த்து வரணும். நந்தி வந்துட்டு Sivan ஐ பார்த்து இருக்கணும், மேற்கு பார்த்து இருக்கணும். இதுதாங்க நம்ம வீட்டுகளில் பெரும்பாலும் வைக்கக்கூடிய முறை. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.